இந்த ஒரு படத்தை பாருங்கள். நேற்றுக்கு பேய் குழந்தை வந்து ஒரு பொய்யை சொல்லி நல்லா வந்து மாட்டி வாங்கி கட்டி இருக்குது. அதுவும் jacqueline வந்து என்னை அசிங்கப்படுத்திட்டா, நான் வந்து அழுதுகிட்டு இருந்தேன், நான் வந்து அதுவும் பாத்ரூம்குள்ளே அழுதுட்டு அப்படியே முடிச்சிருப்பேன், ஆனால் என்னை வெளியே வர வச்சு jacqueline வந்து அசிங்கப்படுத்திட்டா அப்படின்னு சொல்லி இஷ்டத்துக்கு வந்து நேற்றுக்கு நைட்டு வந்து ஆனந்திட்டா அழுகுது. ஆனால் வந்து அந்த ஃபஸ்ட்டு வந்து உள்ளே போய் அழுதுட்டு இருக்கும்போது யார் வந்து கதவு தட்டினா, யார் வந்து வெளியே வர வச்சா அப்படின்னு பார்த்தா அது வந்து dharshika. இப்போது இந்த பேய் குழந்தை அப்படின்னாலே பொய் புறாடு பித்தலாட்டம் அப்படிங்கிறது அம்பலமாகி போச்சா. வீட்லேயும் அப்படி தான் போல இருக்குது. அது அக்கா தங்கச்சி ரெண்டும் ப்ராங்க் பண்ணிக்கிட்டு பொய் புறாடு பண்ணிக்கிட்டு தான் தெரியும் போல இருக்குது. அதே தான் உள்ளே வந்து பண்ணிகிட்டு இருக்கு. நேற்றுக்கு ஆனந்திட்ட வந்து சொல்லுது, இந்த மாதிரி நான் vijaysethupathi வந்து என்னை திட்டினதுக்கு நான் உள்ள பாத்ரூமில் அழுதுட்டு வந்திருப்பேன், ஆனால் jacqueline வந்து எனக்கு ஒன்றுக்கு வருது வா அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டாங்க, அதனால தான் வந்தேன். அப்படி ஒன்றுக்கு வருது வா அப்படின்னு சொல்லி என்னை கூப்பிட்டு என்னை அசிங்கப்படுத்தி என்னை கேவலப்படுத்தி என்னை மாடபங்கப்படுத்திட்டாங்க, அப்படி இல்லைன்னு நான் வந்து உள்ள பாத்ரூம்குள்ளேயே அழுதுட்டு வந்திருப்பேன் அப்படின்னு சொல்லி பச்சையாக ஒரு பொய் சொல்லுது. ஆக்சுவலாக என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இது உள்ளே போய் அழுகும்போது குறும்படம் போட்டாங்க. dharshika தான் ஃபஸ்ட்டு போய் என்ன வா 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 ஏண்டி என்னடி பண்ணுற ஏண்டி அழுகிற வாடின்னு வெளியே கூப்பிட்டது dharshika. ரெண்டாவது dharshika, அதுக்கப்புறம் pavithra வந்துடுறாங்க. இந்த படத்தை பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கப்புறம் தான் jacqueline வர்றாங்க. இப்போ வந்து அழுகுன்னே பாவம் பார்த்து இறக்கம் பார்த்து புண்ணியம் பார்த்து கட்டி பிடிக்கிறாங்க. இதுதான் சம்பவம் நடந்திருக்கு. அந்த நேரத்தில் நம்ம சவுண்டு என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்களா, இவன் நடிக்கிறா, இவளுக்கு எதுக்கு நம்ம போய் இது பண்ணணுன்ட்டு அது தனியாக இருந்தாங்களா ஜெஃப்ரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு, அது மாதிரி ஜாக்லினும் ஜெஃப்ரிக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்திருக்கணும். ஏதோ போனால் போகுது அப்படின்னு சொல்லி இப்படி போய் கட்டி பிடிச்சாங்கல்ல, அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ணிட்டா jacqueline மேலே வன்மத்தை கொட்டணும் அப்படிங்கிறனால இந்த குட்டி சாத்தா நேற்று நைட்டு சொல்லுது, நான் உள்ளே வந்து அழுதுருப்பேன், jacqueline தான் வந்து என்னை வந்து கதவு தட்டி ஒன்றுக்கு வருது அப்படின்னு சொல்லி கதவு தட்டினா நான் வெளியே வந்தேன், வெளியே வந்து என்னை கன்சோல் பண்ணி என்னை அசிங்கப்படுத்தி கேவலப்படுத்தி படுத்திட்டா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பச்சையாக ஒரு பொய்யை சொல்லியிருக்கு இந்த குட்டி சாத்தான் அப்படிங்கிற பேய் குழந்தை. இதில் ஜாக்லினுக்கு நம்ம வந்து இப்போ சப்போர்ட் பண்ணுறோமா அப்படின்னு பார்த்தா ஆமாம் சப்போர்ட் பண்ணுறோம். நான் ஆரம்பத்துலேயே ஜாக்லினுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஒரு சில நேரங்களில் வந்து soundharya போன இந்த ரியாக்ஷன் பற்றி பேசும்போது jacqueline soundharya பற்றி சொல்லியிருப்பாங்களா, அப்போ நானே திட்டியிருப்பேன் நீ எல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி. மொத்தத்தில் எப்படி பார்த்தாலும் jacqueline இந்த கேமில் ஏதாவது ஒன்று பண்ணுது நேர்மையாக, சவுண்டு நேர்மையாக பண்ணுது. இது ரெண்டை தவிர மற்ற எவனும் உருப்படியாக இல்லை. அதிலே வந்து இந்த Sachana அப்படிங்கிற பேய் குழந்தை சுத்த வேஸ்ட்டுங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்கும். உங்கள் கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.